சனி பகவான் என்றாலே கஷ்டம், சோகம், தடைன்னு தான் பல பேரு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு ஜாதகத்துல சனி பகவான் மனசு வச்சா ஒரு சாதாரண மனுஷன நாடாளும் அரசனா மாற்ற முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு பேர் தான் சச யோகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில இந்த ராஜயோகம் யார தேடி வரப்போகுது? இது உங்க ஜாதகத்துல இருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்லையா? வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல ஒரு முக்கியமான யோகம்தான் சச யோகம். இது சனி பகவானால மட்டும்தான் உண்டாகும். ஒரு ஜாதகத்துல சனி பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்கள்ல இருந்தா இந்த யோகம் அமையும். இன்னைக்கு வீடியோல சசயோகத்துல சனியோட ரோல் என்ன, இதனால ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போற பலன்கள் என்னன்னு விரிவா பார்க்கலாம். சச யோகம் அமையணும்னா சனி பகவான் உங்க ஜாதகத்துல மகரம், கும்பம் ஆட்சி அல்லது துலாம் உச்சம் ராசியில இருக்கணும். அதுவும் லக்னத்துக்கு ஒன்று, நான்கு, ஏழு, பத்தாம் இடங்கள்ல இருந்தா மட்டும்தான் இது வேலை செய்யும். சனி பகவான் இங்க ஒரு கரும யோகியா செயல்படுவார். அதாவது உங்களை உழைக்க வச்சு அந்த உழைப்புக்கு ஏத்த பெரிய அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் கொடுப்பார். தலைமை பண்பு. இந்த யோகம் இருக்கிறவங்க ஒரு பெரிய கூட்டத்தையே வழிநடத்துற தலைவரா இருப்பாங்க. அரசியல், நிர்வாகம் அல்லது பெரிய நிறுவனங்கள்ல சிஇஓவா இருப்பாங்க. அசையா சொத்துக்கள். நிலம், வீடு, பண்ணை வீடுகள்னு சொத்துக்கள் இவங்களுக்கு தேடி வரும். பழைய பொருட்களை வித்து லாபம் சம்பாதிப்பாங்க. நீண்ட ஆயுள். ஆயுள்காரகன் சனி பலமா இருக்கிறதால இவங்களுக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். மக்கள் செல்வாக்கு. சாதாரண மக்களோட ஆதரவு இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். இந்த யோகம் இருந்தாலும் சனி பகவான் ராகு கேதுவோட சேர்ந்திருந்தாலோ அல்லது நீசம் பெற்றிருந்தாலோ பலன் குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் நடக்கப் போற சனி பெயர்ச்சிக்கு பிறகு சில ராசிகளுக்கு இந்த யோகம் இன்னும் பிரகாசமா அமையப் போகுது. குறிப்பா துலாம், மகரம், கும்பம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம். சனி பகவான் உழைப்பவர்களுக்கு எப்போதும் நண்பன்தான். உங்க ஜாதகத்துல சச யோகம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. கமெண்ட்ல உங்க ராசிய சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வெற்றியோடு எதிர்கொள்வோம். நன்றி.